ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அதாவது நமது வீட்டில் அனைவருக்கும் பணம் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது இருக்கத்தான் செய்யும். அப்படிப்பட்ட பணம் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதற்கு நாம் நமது வீட்டில் இந்த ஒரு செயலை மட்டும் செய்து வந்தால் போதுமாங்க. இந்த ஒரு செயலை செய்வதற்கு நீங்கள் எந்த நாளை வேண்டுமானாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாமாங்க. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்கள் மிகவும் உகந்ததாங்க. இந்த நாட்களில் இந்த ஒரு செயலை மட்டும் பூஜை அறையில் குபேரர் இருப்பார் அல்லவா, குபேரர் படத்திற்கு முன்பு நீங்கள் இதை போன்று செய்து வர வேண்டுமாம். இப்படி நீங்கள் செய்து வருவதனால் உங்களுக்கு பணம் ரீதியாக இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்ந்து விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கடன், லோன் போன்ற பிரச்சனைகள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கும் ஒரு நிம்மதியையும் அது மட்டுமல்லாமல் நல்ல வாழ்க்கையும் வாழ்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். மறக்காம நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் மகா பெரியவா அவர்கள் கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது பணத்தை பற்றி பெரியவா அவர்கள் பணத்தை எப்படி ஈர்ப்பது, அது மட்டும் அல்லாமல் அந்த பணத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்வது, கடன் பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வருவது போன்ற அனைத்து விதமான பரிகாரங்களையும் அவரது பக்தர்களுக்கு பெரியவா அவர்கள் நிறைய பரிகாரங்களை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதிலும் நம்மளும் இப்போ ஒரு பரிகாரம் தான் நமது சேனல்ல பதிவிட்டிருக்கிறோம். அதைத்தான் தற்பொழுது காணப்போகிறோம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு பொருட்கள் என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் என்னவென்றால், முதலாவதாக உங்கள் அனைவரின் வீட்டிலுமே குபேரர் படமானது இருக்கும். குபேரர் படமோ அல்லது குபேரர் சிலையோ வந்து இருக்கும். அப்படி இந்த குபேரர் சிலையை உங்களது வீட்டில் நீங்கள் வடகிழக்கு மூலையில் வைத்துக் கொள்ள வேண்டுமாங்க. வடகிழக்கு மூலையில் வைப்பதுதான் மிகவும் சிறப்பாங்க. அது மட்டுமல்லாமல் உங்களது வீட்டு பூஜை அறையில் இந்த எவர் சில்வரோ அல்லது இரும்பு பொருட்கள் ஏதாவது இருந்தால் அதை வந்து நீங்கள் அகற்றி விட வேண்டுமாம். அந்த பொருட்கள் உங்களது வீட்டில் இருந்தால் உங்களுக்கு பணம் ரீதியான பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்குமாங்க. நீங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அந்த பணம் ரீதியான பிரச்சனையிலிருந்து வெளியே வரவே முடியாதாம். மறக்காமல் உங்களது வீட்டு பூஜை அறையில் இரும்போ அல்லது எவர் சில்வரால் ஆன ஏதாவது பொருட்கள் இருந்தால் அதை முழுமையாக அகற்றி விடுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு பணம் ரீதியான பிரச்சனைகள் வராமல் இருக்கும் என்று பெரியவா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் குபேரர் படத்திற்கு முன்பு நீங்கள் எதை வைக்க வேண்டும் என்றால், மகாலட்சுமியின் உகந்த பொருளான அந்த கல்லுப்பு இருக்கிறதல்லவா, அந்த கல்லுப்பு பரிகாரம் தாங்க நாம போய் செய்ய போறோம். அந்த கல்லுப்பை எடுத்துக்கிட்டு குபேரர் படத்திற்கு முன்பு வைத்துவிட்டு அந்த கல்லுப்புடன் சிறிதளவு பச்சை கற்பூரம் போன்ற பொருட்களை எல்லாம் நீங்கள் சேர்த்து கொண்டு மகாலட்சுமிக்குரிய பொருட்கள் மிளகு, சோம்பு போன்ற பொருட்களை எல்லாம் சேர்த்து கொள்ளுங்கள். அந்த கல்லுப்பை ஒரு கைப்பிடியோ 2 கைப்பிடியோ எடுத்துக்கொள்ளுங்கள். அதை ஒரு கண்ணாடி டப்பாவோ அல்லது வேறு ஏதாவது பாத்திரத்திலோ குபேரர் படத்திற்கு முன்பு வைத்துவிட்டு அதற்கு பிறகாக அதனுடன் உங்களுக்கு வந்து நகை வேண்டும் என்றால் நகை அதன் மீது நீங்கள் வைக்க வேண்டும். இல்லை பணம் ஏதும் என்றால் உங்களது வீட்டில் பணம் பெருகிக் கொண்டே இருப்பதற்கு நீங்கள் உங்களது வீட்டில் 500 போன்ற பணங்கள் இருந்ததால் அந்த இதையும் அந்த பாத்திரத்தில் அந்த கல்லுப்புக்கு மேலே நீங்கள் வைத்துவிட்டு அதற்கு பிறகாக குபேரருக்கு நீங்கள் உங்களால் முடிந்த வழிபாடுகளையும் நைவேத்தியத்தையும் நீங்கள் படைத்து வைக்க வேண்டுமாம். இப்படி நீங்கள் செய்து வருவதால் உங்களது வீட்டில் பணம் குழப்பங்கள் இல்லாமலும் அது மட்டுமல்லாமல் பணத்தால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கும் அதிகப்படியான தீர்வுகள் கிடைக்குமாம். மறக்காமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்து வாருங்கள். உங்களது வாழ்க்கையில் அடுத்து பணம் ரீதியான பிரச்சனைகளை இருப்பதற்கு வாய்ப்புகளே கிடையாதுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த யாருக்காவது கடன் ரீதியான பிரச்சனையோ பணம் ரீதியான பிரச்சனைகள் இருப்பவர்கள் என்றால் அவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.